Good morning to all. आप सभी को मेरा नमस्कार. Welcome to Siva's world channel. Siva's world சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Spoken Hindi in Tamil and English. Tamil மற்றும் ஆங்கில வழியில் ஹிந்தி பேசலாம் வாங்க. லெசன் 1, வேர்ப், வினைச்சொற்கள். சேம் ஏஜ் பர்சன்ஸ் ஆர் நம்மளை விட யங்கர் ஏஜ் இருக்கிற பர்சன்ஸ் கூட பேசும்போது இந்த மாதிரி வினைச்சொற்கள், வேர்ப்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள். ஆ, வா, கம். ஜா, போ, கோ. பைட், உட்கார், சிட். உட், எழுந்திரு, ஸ்டாண்ட், கெட் அப். படு, படி, ரீட். லிக், எழுது, ரைட். கா, சாப்பிடு, ஈட். பீ, குடி, ட்ரிங்க். தே, கொடு, கிவ். லே, எடு, டேக். கா, பாடு, சிங். கேல், விளையாடு, ப்ளே. லா, கொண்டு வா, பிரிங். ஓகேங்களா? இதை நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. தன்யவாத்.